Hi hello friends, welcome. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி ஒயிட் கலர் வெஜ் பிரிஞ்சு பார்க்கலாம். அதுக்கு நான் ஜீரக சம்பா அரிசி தான் எடுத்துருக்கிறேன். ஜீரக சம்பா அரிசி வந்து ஒரு கிளாஸ் எடுத்து கழுவி வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதை வந்து ஒரு 15 நிமிஷம் ஊறட்டும். நம்ம அதுக்குள்ளே காய்கறி எல்லாம் எப்படி எவ்வளோ கட் பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு கைப்பிடி பட்டாணி எடுத்துருக்கிறேன். அதோட பட்டாணி வந்து முளைக்கட்டி இருக்குது, நல்லாயிருக்கும். இப்போ முளைக்கட்டி இருந்ததுன்னா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஒரு கேரட், ஒரு 10-15 பீன்ஸ் எடுத்துக்கோங்க. கேரட்டை நல்லா தோல் சீவிட்டு, இது நிறைய மண் இருக்கும், நல்லா தோல் சீவிட்டு கழுவிக்கோங்க. உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ கட் பண்ணிக்கோங்க. பெருசாக வேணும் அப்படின்னா பெருசாக கட் பண்ணிக்கோங்க. சின்னதாக பொடிசாக இந்த மாதிரி வேணும்னா பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. காய்கறி உங்களுக்கு எந்த சைஸில் இருந்தால் பிடிக்குமோ அந்த மாதிரி அழகாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பிரிஞ்செல்லாம் டக்குன்னு ஈஸியாக செஞ்சிடலாம். டக்குன்னு காய்கறி கட் பண்ணி எடுத்துட்டோம்னா குக்கரில் தான் இன்றைக்கி பண்ண போகிறேன். குக்கரில் பண்ணுறதுனால ரொம்ப ஈஸியாக இருக்கும். உருளைக்கிழங்கு இந்த மாதிரி சைஸில் வெட்டி எடுத்துக்கோங்க. மீல் மேக்கர் இருந்தால் போட்டுக்கோங்க. இப்போ ஒரு ஆனியன் எடுத்துருக்கிறேன். நீள நீளமாக கட் பண்ணிக்கலாம். ஸ்பைசஸ் உங்களுக்கு பிரிஞ்சி இலை, கல்பாசி, சோம்பு, ஸ்டார் பூ, கிராம்பு, பட்டை, கொஞ்சம் மிளகு. காரம் இதுக்கு வந்து மிளகா, பச்சை மிளகாவும் மிளகும் மட்டும்தான் இதுக்கு காரம். மிளகாத்தூள் மஞ்சள் தூள் எதுவும் போட போகிறதில்ல. white brinji வெள்ளையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து காரம் எதுவும் போடலை. ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில், ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. நெய் ஊற்றினீங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். ஸ்பைசஸ் ஆட் பண்ணிவிட்டு அதோட கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு வெங்காயமும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் மற்ற பிரிஞ்சி செய்கிற மாதிரி கலர் மாறணும் ரொம்ப அப்படின்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் வதங்கினாலே போதும். இதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா தண்ணி ஊற்றி இதில் கொஞ்சம் அரைச்சி போட்டுக்கோங்க. அதையும் இதோட சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் வாசனை வர அளவுக்கு விட்டுருங்க. கலர் மாறக்கூடாது. கலர் மாறினா பிரிஞ்சி கலரும் மாறிடும். 2 பச்சை மிளகாய் கீரி போட்டுக்கலாம். அதோட நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெஜிடபிள்ஸ் இதோட ஆட் பண்ணிடலாம். 2 தக்காளி எடுத்துருக்கிறேன், அதையும் இதோட கட் பண்ணி போட்டுக்கலாம். லாஸ்ட்டாக போடுங்க தக்காளி. நம்ம ஊற வச்சுருக்கிற அரிசியும் இதோட சேர்த்துக்கலாம். ஜீரக சம்பா அரிசி தான் எடுத்துருக்கிறேன். ஜீரக சம்பா அரிசி ரொம்ப நல்லா வாசனையாக இருக்கும். ஒரு கப்பு அரிசிக்கு 1.5 கப் தண்ணி ஊற்றிக்கோங்க. உப்பு சேர்த்துக்கோங்க. 1.5 கப் தண்ணி ஊற்றினா தான் அரிசி குழையாமல் நல்லா வரும். உப்பு ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி மூடி வச்சுருங்க. 3 விசில் வச்சுட்டு எடுத்துருங்க. ஸ்லோ பண்ணிலாம் வைக்க வேண்டாம், குழஞ்சிரும். 3 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இதுக்கு ஒரு ரைத்தா ஒன்று பார்க்கலாம். ஆனியன் ரைத்தா தயிரில் போட்டு வச்சுக்கோங்க. கொஞ்சம் சால்ட் போட்டு ஆனியன் இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு ஊற்றி விட்டுக்கோங்க. அப்போ கொஞ்சம் காராது உங்களுக்கு. கொஞ்சோண்டு கொத்தமல்லி பச்சை மிளகாய் இருந்தால் போட்டுக்கோங்க. நம்மளோட குக்கர் விசில் வந்துடுச்சு. ரைத்தாவும் ரெடி ஆயாச்சு. நீங்கள் பிரிஞ்சிக்கு புதினா கொத்தமல்லி இருந்ததுன்னா அதையும் போட்டுக்கோங்க. நான் எனக்கு எதுவும் போடலை. ஓகே, நம்ம ரைத்தாவும் ரெடி ஆயிடுச்சு. அப்படியே இருக்கட்டும், மூடி வச்சுக்கலாம். நம்ம பிரிஞ்சி ரெடி ஆகிருக்கும். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஓகே, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா குழையாம அழகாக வந்திருக்கு பாருங்க. கரெக்டாக 1.5 கப்பு, ஒரு கப்புக்கு 1.5 கப் தண்ணி வச்சா கரெக்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.